மத்திய வெள்ளாம் செட்டியார் சங்கத்தினுடைய எதிர் வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்பதில் காவிரியிலே வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறதா அல்லது செட்டியார் சமூகம் திருச்சியை ஸ்தம்பிக்க வைக்கின்றதா என்ற மிகப்பெரிய கேள்வியோடு ஒரு எழுச்சி மாநாட்டை நடத்துவதற்காக தமிழகமெங்கும் சுற்றுப்பயணம் செய்து இன்றைக்கு இருபத்தி ஓராவது கலந்து ஆலோசனை கூட்டமாக ராசிபுரம் பகுதியிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் பி ஏ எஸ் கணேசன் செட்டியார் அவர்களே, இந்த மாநாட்டினுடைய நாயகனும் எங்களுடைய வழிகாட்டியுமான அண்ணன் எஸ்பி என் சத்தியமூர்த்தி செட்டியார் அவர்களே, தன்னுடைய வாழ்நாளிலே கிட்டத்தட்ட அறுபது எழுபது சதவீதத்தை ஒரு அரை நூற்றாண்டு காலங்கள் இந்த சமூக வளர்ச்சிக்காகவும் ஒற்றுமைக்காகவுமே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மும்மூர்த்திகளாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா மாணிக்கம் செட்டியார் அவர்களே, நாராயணன் செட்டியார் அவர்களே, பொன்னம்பலம் செட்டியார் அவர்களே, மற்றும் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதுக்கோட்டையின் மண்ணின் மைந்தர் சத்யராம் ஜுவல்லர்ஸுடைய ஓனர் ஐயா ராமகண்ணு செட்டியார் அவர்களே, அன்பு சகோதரர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அன்பு சகோதரர் விஜயகுமார் அவர்களே, இந்த தொலைக்காட்சியை மக்களிடத்திலே கொண்டு செல்வதற்காக நம்மளுடைய இந்த கூட்டங்கள் எல்லாம் சோசியல் மீடியாவில் கொண்டு சேர்ப்பதற்கு மிக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஐடிவியினுடைய தலைவர் அருமை சகோதரர் கலையரசன் அவர்களே, அதே போல் இன்றைக்கு வர முடியவில்லை என்றால் சொல்லி வழக்கறிஞர்களுடைய தலைவர்களாக வழக்கறிஞர் தலைவராக இருக்கக்கூடிய நண்பர்கள் அருமையாக உற்சாகமாக எங்கே ஆட்சிகள் எல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியை மட்டும்தான் செய்கிறார்களோ என்ற கேள்விக்கு மாறாக சபையிலே மிகச்சிறந்த ஆட்சியை நடத்தியிருக்கக்கூடிய மகளிர் அணியுடைய அன்பு சகோதரி சிறந்த பேச்சாளராக நல்ல கேள்விகளை கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்தி எங்களுடைய வேலைகளிலே பாதி வேலை தானே எடுத்துக்கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரி பத்மா அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கு முதல் கண் நன்றி கலந்த வணக்கம். இந்த எழுச்சி மாநாடு என்பது இன்றைய கால நாற்பது ஆண்டு காலங்களுக்கு முன்னால் நடந்தது.
அன்றைக்கு ஒரு மாநாடு, நம்மளுடைய ஒற்றுமை மாநாடு என்று. அதற்கு பிறகு பல்வேறு காலகட்டங்களிலே நமக்குள் எவ்வளவோ ஒரு மாற்றங்கள், வளர்ச்சிகள், வீழ்ச்சிகள், பல்வேறு பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலும் கூட மாநாடு என்பது நடக்கவில்லை. ஆங்காங்கே ஒரு அமைப்புகள் இருக்கிறது. அந்த அமைப்புகள் மூலமாக நம்முடைய ஒற்றுமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் நம்முடைய பாதுகாப்புக்காகவும் நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு கல்வி பரிசளிப்பு விழா இப்படி சொல்லி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே தமிழகம் முழுவதும் மத்திய வெள்ளாள செட்டியார் சங்கம் சிறப்பான முறையில் எல்லா மாவட்டத்திலும் சங்கத்தை அமைத்து, அதற்கு ஒரு நிர்வாக கமிட்டியை அமைத்து, அதற்கு ஒரு கட்டிடத்தை அமைத்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஒற்றுமை சிதறி கிடக்கிறது. ஒருங்கிணைந்த நம்மளுடைய ஒற்றுமையை காட்ட வேண்டும். இது எதற்காக? ஒன்று, நாம இவ்வளவு பேர் இருக்கோம், நம்முடைய சக்தி இது என்பது ஒன்று நமக்கு தெரிய வேண்டும். நாம் யார் என்பது நமக்கு தெரிய வேண்டும். பிறகு நாம் யார் என்பது இந்த அரசுக்கும் தெரிய வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்துக்காக நாம் இந்த இந்த எழுச்சி மாநாடு. எம்பிசி கோட்டாக்குள்ள நான் வரணும். எப்படி சார் வர்றது? ஒரு சமூகம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருந்தது, எனக்கு அது வேணாங்க, நான் அதிலிருந்து நான் வெளியே வர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு சமூகம் ஒரு கோரிக்கை வைத்தது மத்திய அரசாங்கத்தில். அதற்கு மிகப்பெரிய நீண்ட நெடிய பயணம், கிட்டத்தட்ட பத்தாண்டு காலங்களுக்கு மேலாக அவங்க ஒருங்கிணைத்து பல்வேறு கூட்டங்கள் நடத்தி மாநாடை நடத்தி அதற்கு ஒரு தீர்மானத்தை போட்டு அந்த தீர்மானத்தை வடிவம் எடுத்து மேலே கொண்டு கொடுத்து அரசுல கெஜெட்டில் கொண்டு வந்து அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து பள்ளர் சமுதாயம் வெளியே வந்தது. தேவேந்திரகுல வேளாளர் என்பது நான் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகம் கிடையாது, நான் இந்த நாட்டில் ஆண்ட சமூகம் என்று சொல்லி அவங்க அதிலிருந்து வெளியில வந்தாங்க. நாம யார்? எத்தனையோ பேர் சொல்லிக்கிறாங்க, என்னுடைய சமூகம் ஆண்ட சமூகம், சுதந்திர போராட்டத்திலே நாங்கள் பங்கேற்ற சமூகம், இந்த இந்த தமிழகத்தை சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு ஆண்ட சமூகம் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ சமூகங்கள் இருக்கிறது. ஆனாலும் அதை கேட்டுக்கொண்டு நாம பேசாம இருக்கோம். நாம யாரோ என்னவோ சொல்றாங்கப்பா, ஒரு வரலாறு கதை, அவங்க அப்படிதான் இருந்திருப்பாங்க உங்களுக்கு. நாம யார்? சுதந்திர போராட்டத்தில் நம்ம பங்கு பெறலையா? சுதந்திர போராட்டத்தில் நாம பங்கு பெற்ற விதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயம். வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படிங்கிறவரை வந்து கொல்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியணும், அவன் கொடூரமாக கொல்லப்படும் பொழுது இந்த மக்களுக்கு தெரிஞ்சால் இனிமே யாரும் வெள்ளையர்களை எதிர்த்து பேச மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக புளிய மரத்தில் தூக்கு போட்டாங்க. வரலாறு நாம பேசுறோம் மாவீரன் என்று. நம்மகிட்ட ஒருத்தர் இருந்தார், சிங்கம் செட்டியார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சிங்கம் செட்டியார் சொந்த ஊர் பாகனேரி, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாகனேரி. அந்த சிங்கம் செட்டியார் கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்க மாரியப்ப சேர்வை, ஜெகநாத ஐயர், இன்னொரு நபர் அவரோடு சேர்ந்து சிங்கம் செட்டியார் சொல்லிட்டு மொத்தம் நாலு பேர் கொண்ட குழுக்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு முன்னாடே ஆங்கிலேயரை எதிர்த்த மாபெரும் கூட்டம். மிகப்பெரிய போர் நடக்குது. அந்த போர்ல இவங்களுடைய ஆயுதம் என்பது பார்த்தீங்கன்னா கத்தியும் வேலும் ஆயுதம்.
ஆங்கிலேயர்களுடைய அந்த பீரங்கி குண்டுக்கு முன்னாடி போரிலே தோற்க வேண்டிய சூழல். எல்லாரும் பல பேர் தப்பிச்சு ஓடிட்டான், பல பேர் செத்து போயிட்டான். நம்மளுடைய குணம் என்பது பார்த்தீங்கன்னா, ஒரு காலை முன்னெடுத்து வைத்தால் அதற்கு பின்னுக்கு நான் செல்வதற்கு பழக்கமே கிடையாது. அது நல்லதோ கெட்டதோ ஒரு விஷயத்தை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்து விட்டால் அந்த முடிவு எடுத்ததுக்கு முன்னாடி என்னை நான் நான் சொன்னாதான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு முடிவை எடுத்துட்டா என்னை நானே கேட்க மாட்டேங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்தார் சிங்கம் செட்டியார். ஒண்ணு, நான் இந்த போர்க்களத்தை அவனை வெல்ல வேண்டும் அல்லது சாக வேண்டும் என்ற கூட்டத்தில் மிகப்பெரிய போராட்டம். அவர் வந்து ஆங்கிலேயரிடத்திலே கைது செய்யப்படுகிறார். ஒரு மனிதனை கொலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் எப்படி கொடூரமான கொலை, அப்படி என்றால் அவருடைய எதிர்த்தாக்குதல் எந்த அளவுக்கு கொடூரமாக இருந்திருக்கும் என்று பார்க்க வேண்டும். பத்து டன் இருக்கக்கூடிய வெடிமருந்துகளை கட்டி அவர் மேல கையை கட்டி ஒரு பாறாங்கல்ல பத்து டன் இருக்கக்கூடிய வெடிமருந்தை கட்டி அவர் மேல அந்த பீரங்கி குண்டு பாய்ச்சப்படுகிறது. உடல் சிதைந்து சாகிறார். அப்படி என்று சொன்னால் எவ்வளவு ஒரு கொடூரமான கோபம் ஆங்கிலேயருக்கு அந்த சிங்கம் செட்டியார் மேல இருந்தது. அப்படி என்றால் அந்த ஆங்கிலேயர்களை எவ்வளவு கொடூரமாக அவர் எதிர்த்திருப்பார். இதை விட ஒரு பெரிய வீர வரலாறு என்பது நம்முடைய சமூகத்தை தான் மற்ற யாருக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உண்டா நண்பர்களே? ஒரு விஷயத்தை பாருங்க. இவர் இருக்கிறது பாகனேரி. பாகனேரி என்பது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. பக்கத்துல முதுகுளத்தூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த பகுதியில் இப்ப தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியாதுங்க. இருந்தாலும் என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய விஷயத்தை சொல்லணும். முதுகுளத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி நடக்கும். என்ன நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா தேவர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு. நல்லவர், தேசமும் தெய்வீகமும் எனது கண்கள் என சொல்லக்கூடிய மிக நல்லவர், ஒரு ஆன்மீக சிந்தனைவாதி, அருமையான நபர். அவருக்கு விழா எடுக்கிறார்கள். விழா எடுக்கிறார் என்று சொன்னால் அரசு ஆளுகின்ற அரசு எதுவாக இருந்தாலும் சரி, ஆட்சியில் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, கண்டிப்பாக நூறு சதவீதம் அனைத்து அரசியல்வாதிகளும் அனைத்து கட்சி தலைவர்களும் அந்த நிகழ்விலே, அந்த ஜெயந்தி நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள். அரசு விழாவாக எடுக்கப்படுகிறது. சந்தோஷம். ஒரு நபருக்கு நீங்க எடுக்கிறதுல நாங்க வந்து குறை சொல்லலைங்க. அவரும் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. நேதாஜியோடு அவர் வந்து அந்த சுதந்திர போராட்டத்துக்கு போராடியவர், ஒரு தேசிய நீரோட்டத்தில் இருந்தவர். சந்தோஷம். அதே மாதிரி தமிழகத்தில் மிகப்பெரிய விஷயமாக பக்கத்துல செப்டம்பர் பதினொன்னுல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நிகழ்வு பரமக்குடியில் நடக்கும். அவரும் ஒரு அந்த ராணுவ வீரத்தில் இருந்தவர், சமூக பணி ஆற்றினவர். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம், அவருக்கு நினைவு எந்த அப்படிங்கிறது நடக்கிறது. அத்தனை இடத்திலும் பார்த்தீங்கன்னாக்க எல்லா தலைவர்களும், எல்லா கட்சியினுடைய தலைவர்களும், எல்லா மந்திரிமார்களும் அங்கே போய் கலந்துக்கிறாங்க. ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று, ஒரு சமூகம் சார்ந்த நபருக்கு, ஒரு பெரும் பெரும் சமூகம் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு போறாங்க, இன்னொரு சமூகத்துக்கும் போறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய வாக்கு என்பது அந்த கட்சிக்கு தேவைப்படுகிறது. அவங்களுடைய வாக்கு என்பது அவங்களுக்கு கட்சிக்கு தேவைப்படுகிறது. நாங்க ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை பல்வேறு நிகழ்வுகளை அவர்கள் காட்டுகிறார்கள்.
அதனால இந்த சமூகத்திற்கு அவங்க அங்கீகாரம் கொடுக்கிறார்கள். அதற்கு பக்கத்திலேயே பத்து கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய பாகநீரையே திரும்பி பார்க்கவில்லை. முதுகுளத்தை பார்க்கக்கூடிய அரசாங்கம் பாகநீரியை பார்க்கவில்லை. பரமக்குடியை பார்க்கக்கூடிய அரசாங்கம் பாகநேரியை பார்க்கவில்லை. அந்த பாகநேரியை திரும்பி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் திருச்சியிலே இந்த எழுச்சி மாநாடு மிகப்பெரிய அளவில் நடக்க வேண்டும். எம்பிசி கோட்டாவில் சேர்க்கணுங்க. அறுபத்தி நாலு பிரிவுக்கு மேல இருக்குங்க. இன்னும் சொல்ல போனா நூறு பிரிவுக்கு மேல இருக்கு. நிறைய அங்கங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு ஊருக்குள்ள இருபது கிராமம் ஐம்பது கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்காங்க. நாங்கள் சுற்றி வரும்போது பார்க்குறோம். இவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் ஒரு விஷயத்தை முன்னெடுக்க போறோம். செட்டியார் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய மத்திய வெள்ளாம் செட்டியாருடைய சங்கம், செட்டியார்களுடைய எழுச்சி மாநாடு, தனிப்பட்ட முறையில் அனைத்து செட்டியார்களையும் முன்னிறுத்தி கொண்டு போகிறது. அப்ப செட்டியார் எந்த அமைப்பு இருந்தாலும் சரி அவர்களுக்கு எம்பிசி கோட்டாவில் இடம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க போறோம். எப்படி கேட்க முடியும்? எப்படி கேட்க முடியும்? நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா? இல்ல டீ குடிக்க வேண்டிய ரொம்ப அவசியம் இருந்தா அந்த டீயை சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசலாம். சாப்பிடலாமா? டீயை குடிச்சு முடிச்சிடட்டுமா? ஏன்னா இல்லைங்க ஐயா, உங்களுக்கு அதுல ஒரு ஆர்வம் இருக்குது. பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சுணக்கம் இருக்கும். வேற ஒன்றும் இல்லை, உங்களுடைய உற்சாகம். நீங்க கேட்குறீங்கன்னா பேசலாம், கேட்கலன்னா அந்த விஷயத்துல பேசுறதுல நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். எம்பிசி அப்படிங்கிறது எப்படி சேர்க்க முடியும்? மாநில அரசாங்கத்தினுடைய பரிந்துரையின் பேரில் மத்திய அரசாங்கம் கெஜெட்ல கொண்டு வந்தா ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம், உண்டா இல்லையா? மாநில அரசாங்கத்துடைய பரிந்துரை என்பது இந்த மாநாட்டில் மாநில அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய செட்டியார் சமூகத்தை சார்ந்திருக்கக்கூடிய மந்திரிமார்களை இன்வைட் பண்றாங்க. தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அந்த தீர்மானத்தை அவர் கையில கொடுக்க போறோம். ஐயா, இதை உங்களுடைய சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். எங்களுடைய சமூகம் தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட பத்து சதவீதத்திற்கு மேல இருக்கிறோம். கிட்டத்தட்ட பத்து லட்சம் நபர்களுக்கு மேல் இருக்கிறோம். பல்வேறு இனக்குழுக்களாக பிரிந்திருக்கிறோம். எங்களுடைய உரிமை எங்களுக்கு வேண்டும். அதற்கு எங்களுடைய இந்த ஒருங்கிணைந்த ஒரே பிரிவுக்குள்ளே எங்களை சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்க போகிறோம். அவருடைய பிரதிநிதித்திலே நம்முடைய சமூகம் சார்ந்த அந்த பிரதிநிதித்திலே கொடுத்து முதலமைச்சரிடத்திலே சமர்ப்பிக்க போகின்றோம். அவங்க தீர்மானம் போடப்படும் பொழுது மத்திய அரசாங்கத்திற்கு கொண்டே சேர்க்க வேண்டும். மத்திய அரசாங்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய பிரிவிலேயே ஒரு பகுதியை சார்ந்தவர். இது சந்தோஷப்படக்கூடிய விஷயம். அதுக்கும் கூட அதனுடைய பிரதிநிதியை அழைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நம்ம சமூகம் சார்ந்த ஒரு பிரதிநிதியை மந்திரியை அழைத்து தீர்மானத்தை நிறைவேற்றி மத்திய அரசாங்கத்திடையே எங்களை இதை இணைப்பதற்கு அவர்களுக்கு தான் முழு அதிகாரம் இருக்கிறது, நீங்க அதை செய்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்க போறோம். இப்போ இந்த விஷயமெல்லாம் நடக்கணும் அப்படின்னாக்க அங்கே ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் உட்காந்து இது மாதிரி கேப் அங்கங்கே சேரெல்லாம் கேப் கிடந்து உட்காந்து பார்த்தா அந்த மந்திரி அந்த விஷயத்தை கொண்டு கொடுப்பாரா?
இல்ல இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட்ல இருக்கக்கூடிய விஷயம் தான் அது நடக்குமா? நடக்காது. ஒரு லட்சம் பேர் அப்படிங்கிற டார்கெட் வைக்கக்கூடிய காரணம் என்னன்னு சொல்லி சொல்லி பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட முப்பது நாற்பதாயிரம் சேர் அப்படிங்கிற அந்த விஷயத்துல போட போறோம். ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இன்னொருத்தர் எந்திரிச்சா கூட ஒரு நாலஞ்சு மணி நேரம் நடக்கக்கூடிய நிகழ்வு கண்டிப்பா ஒரு ஆள் கண்டிப்பா தொடர்ந்து இருக்கிறதுக்கு முடியாது. இருந்தாலும் அவர் உட்கார்ந்துட்டு எந்திரிச்சா அந்த சேர்ல இன்னொருத்தர் ஃபுல் ஆகிறதுக்கு தேவையான விஷயங்கள் இருக்க வேண்டும். அப்படின்னா அந்த ஒரு லட்சம் பேர் ஃப்ளோட் ஆகிட்டு இருப்பாங்க, உட்கார்ந்து இருப்பாங்க, எந்திரிச்சு நடக்கும். அப்போ மிகப்பெரிய ஜனத்தொகையை கேட்டுகின்ற பொழுது யாராக இருந்தாலும் இந்த வாக்கு வங்கி நமக்கு தேவை. ஆளுகின்ற கட்சி, ஆள போற கட்சி, வருகிற கட்சி, போன கட்சி, எந்த கட்சியா இருந்தாலும் அதை பார்க்கிறது இந்த வாக்கு வங்கி எனக்கு தேவை என்று அவங்களுடைய கரிசனமும் அவங்களுடைய அக்கறையும் அவங்களுடைய நோக்கமும் நம் பக்கம் திரும்பும். மரியாதைக்குரிய ஐயார்கள் இருந்தார்கள். அவங்க இன்னைக்கு எம்எல்ஏ கேண்டிடேட் ஆகி மந்திரியா இருக்க வேண்டிய ஆள். ஒருவேளை தப்பி தவறி வேற சமூகத்தில் பிறந்திருந்தாருன்னா அவர் மந்திரி. செட்டியார் சமூகம் என்பதனால சீட்டு மறுக்கப்பட்டதா இல்லையா? சீட்டு மறுக்கப்பட்டதா இல்லையா? இருக்குது. இதெல்லாம் எல்லாருக்குள்ளே யாரெல்லாம் பொது வழியில் போகிறார்களோ அவர்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள நான் தொழில் பண்றேன், என் புள்ள குட்டிகள் நல்லா இருக்கு, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த விஷயம் தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் பொருளாதாரத்தில் தண்ணீர் அடைந்து விட்டேன், எனக்கு இந்த பிள்ளை நல்லா படிக்கிறாங்க, ஒருத்தன் டாக்டர் ஆயிட்டான், ஒருத்தன் யூஎஸ்ல இருக்கான், என் வீட்டுக்கார அம்மாவுக்கு எல்லாமே செஞ்சுட்டேன், சொத்து பத்து நிறையா இருக்கு, எனக்கு ஒரு தெளிவும் இல்லை, நான் ஏன் இந்த சமூகத்திற்காக வாழ கேட்க வேண்டும், நான் ஏன் இந்த சமூகத்திற்காக உழைக்க வேண்டும் என்ற கேள்வி அவர்களுக்குள் வருகிறது என்று சொன்னால் நாளைக்கு இந்த சமூகம் உங்களுக்காக உதவுவதற்கு ஒரு வாய்ப்பே கிடைக்காம போயிடும். நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அதே சூழ்நிலை நாளைக்கு இருக்கும் என்று சொல்ல முடியாது. நம்முடைய பிள்ளைகளை ஏதோ ஒரு சூழ்நிலை சறுக்கினால் கூட அன்றைக்கு சமுதாய ஒற்றுமை இருந்தால் அவர்களை அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு ஒன்றுபடுத்தி காட்ட வேண்டும். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் கண்டிப்பா இங்க வந்தாங்க. ரொம்ப உண்மையிலே நமக்கு இருக்கக்கூடிய ஒபீடியன்ட், பெரியவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை மதித்து நடக்கிறோம் என்று சொல்லி. ஆனா நீங்கள் எல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய மிகப்பெரிய பணி என்பது யாரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இளைஞர்களிடத்தில் தான். அவங்களுக்கெல்லாம் வழிகாட்டணும். ஒரு பஸ் எடுக்கிறோம் சொன்னா இந்த பஸ் எந்த பகுதிக்கு போகுது, எப்படி கொண்டு வர போறோம் அப்படிங்கிறது உங்களை பார்க்கல உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். கூடுதல் நேரம் எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, இந்த கூட்டத்தில் இளைஞர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள், முன் வந்து பேசுகிறார்கள். ஒரு அன்பு சகோதரி தன்னுடைய கூடுதல் அவங்களுடைய இன்வால்மெண்ட்டை காட்டுறாங்க. எங்களுக்கு நாங்கள் இதை பார்த்த இந்த இருபத்தோரு கூட்டத்தில் இந்த கூட்டம் ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. நீங்களே எதிர்பார்க்குறீங்க, கேட்குறீங்க, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க, நடக்குதா நடக்கலையோ, ஆனால் இந்த இன்வால்மெண்ட் தான் இந்த இந்த மாநாடு வெற்றிக்கு மிக அடிப்படையாக அமையும் என்பதனாலே சற்று நேரத்துக்கு முன்னாடி கூட எங்களுக்குள் சில அமைப்பு சரியான விஷயங்கள் பேசிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு இங்க வந்து உட்கார்ந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே உண்மையிலேயே இந்த ஒரு லட்சம் இல்ல, கூடுதலாக நம்ம வேலை செய்ய வேண்டிய சூழல் வந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. எல்லா விஷயத்திலும் நீங்கள் வருவதற்கு வாகனத்திலிருந்து வரக்கூடியவர்கள் எல்லாம் யாரோ எவரோ கூடாது, எல்லாம் எங்களுடைய உறவினர்கள், நம்மளது உறவினர்கள். நீங்கள் வந்து அமருவதிலிருந்து, உணவு உண்பதிலிருந்து, உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதிலிருந்து, நீங்கள் பத்திரமாக வீடு வந்து சேருவது வரைக்கும் உங்களை வழியனுப்புவதற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் வருவதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வதற்கு இந்த மாநாடு உறுதுணையாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை, மீண்டும் ஒரு நாள் இந்த மாநாட்டிற்கு முன்னாடே உங்களை சந்திப்போம் என சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.